ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம்.
Kanyakumari 15, Pondicherry 15.
எல்லோரும் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, சந்தோஷம்.
இன்னொரு மேட்ச் போய் மேட்சை கண்டினியூ பண்ணுவாங்க.
எல்லோரும் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சந்தோஷமாக இருக்கும்.
நல்ல ஒரு ரைடுங்க, பாயிண்ட் கிடைச்சிருக்குங்க நம்ம டீமுக்கு. முடிஞ்சா என்ன தாண்டி பெரிய கபடி ஒரு ரைடா வந்துட்டாங்க. டிஃபெண்டர் தாண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப நம்ம வந்து தொகுத்து வழங்குறது ஒட்டன்சத்திரம் டீம் 14 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க இப்போதைக்கு. அண்ட்
செம்ம லீடிங் பாயிண்ட்ல இருக்காங்க நம்மளோட ஒட்டன்சத்திரம் டீம். அண்ட் நம்மளுடைய கேரளா டீம் வந்து 2 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ ஹெவி காம்படிஷனா வந்து கேரளா vs தமிழ்நாடு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமான லீட்ல இருக்காங்க ஒட்டன்சத்திரம் டீம். சண்முகம் மெமோரியல் வெண்ணிலா கபடி குழு அப்படின்னா வந்து சும்மா இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வெற்றி வாங்குறதுக்கான ஒவ்வொரு நினைக்கிறேன்.
திருப்பி ஒரு பாயிண்ட்டுங்க.
ஏய் தலைப்பா, ஏன்னா இடிச்சு உள்ள வந்துடு. ஏறி உட்காரு போங்க. இல்லை ஏறி உட்காரு. இல்லை இல்லை அங்கிட்டு போ. தம்பி, அதான் சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் தள்ளி போ. தள்ளி போ. மேலே ஏறி உட்காருப்பா. கேப் போல புல் போட்டு போப்பா. வாடா, சொல்லி அனுப்பிச்சு விடுங்க. இல்லை வெளியே சொல்லுங்க. இல்லை உட்கார சொல்லுங்க. இல்லைன்னா வெளியே சொல்லுங்க. தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க.
அப்படியே நகருங்க, எல்லாம் அங்கிட்டு கொஞ்சம் நகருங்க. மேலே ஏறு, மேலே ஏறு, இல்லைன்னா அங்கிட்டு ஓடிடு.
சொல்லுமா, அது சொல்லுமா.
போட்டு போட்டு போங்க, பரவாயில்ல. அங்கிட்டு தள்ளி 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 எடுத்துக்கோங்க.
நீங்க லைட்டா மட்டும் தள்ளி இந்த கேப் இல்லை உட்காந்துக்கலாம்.
ஆர்மியுடைய கோச்.
வாவ் வாவ் வாவ், ஒரு பயங்கரமான ரைடா இருக்குன்னு நினைக்கிறேன்.
First call, the next league match in the men's section, DPU Pune versus Karpagam University Kovai. Please be ready. ஆண்கள் லீக் போட்டியில் ஆட வேண்டிய DPU Pune versus Karpagam University Kovai. First call for you, please be ready. In women match, SSP Rajasthan versus KAKC Salem. Please be ready. The women league match between SSP Rajasthan versus KAKC Salem. Please be ready. First call for you. The next women league match between SSP Rajasthan versus KAKC Salem. In women match, DPU Pune versus Karpagam University Kovai. Please be ready. First call for you. Sir, all league matches. All league matches. The next men league match, DPU Pune versus Karpagam University Kovai. In women section, SSP Rajasthan versus KAKC Salem. Please be ready. ஆண்கள் போட்டியில் தமிழ்நாடு ஸ்டேட் 19 புள்ளிகளும்,
இல்லை, இன்னும் அமையல மாதிரி நாளைக்கு தான் பார்க்க போகலான்னு இருக்கேன்.
தமிழ்நாடு ஸ்டேட் 7 புள்ளிகளும், பாண்டிச்சேரி 4 புள்ளி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 4-7 தமிழ்நாடு முன்னிலை. 7-4 favour of Tamil Nadu state.
காலைலவா?
Sir, repeat order given. DPU Pune, men team. Karpagam University, please be ready. In women match, SSP Rajasthan, KAKC Salem. Hey, next match. Next match, DPU Pune. Please be ready, be warm up.
கபடியோட பிளேயர்ஸ் ஒரு பெரிய பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாருக்காகவும். கலக்கிட்டாருங்க, சும்மா கலக்கிட்டாரு. 27 அவரோட ஜெர்சி நம்பர். சத்தமா கைகள் தட்டலாம் அவருக்காக.
சார், அந்த எல்இடி ஸ்கிரீனுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவுசெய்து அதை மறைக்கிறீங்க பாருங்க ஸ்கோர்.
Saravanan, Mister Saravanan, யார்
ஐயா வரோம்.
சார், நீங்களாம் கொஞ்சம் தள்ளிக்கோங்க சார்.
நிக்காதீங்க சார், யார் நிக்காதீங்க கிரவுண்ட்ல.
இல்ல, அந்த LED வந்து மறைக்க பாருங்க, ஸ்கோர் தெரிய மாட்டேங்குது ஸ்டேஜ்ல.
Mister Saravanan.
உட்கார சொல்லுங்க. இல்ல இல்லைன்னா நகர்ந்து நிக்க சொல்லுங்க.
Tamil State 10, Pondicherry 5. 10க்கு 5, தமிழ்நாடு ஸ்டேட் முன்னிலை.
10க்கு 5.
யாருப்பா?
பெண்கள் சைட்ல பாத்தீங்கன்னா 24 புள்ளிகள் எடுத்திருக்காங்க.
கணேஷ், கணேஷ்.
SMVKC and JK academy 7 புள்ளிகள் மட்டுமே எடுத்திருக்காங்க.
எஸ், நம்ம ஆண்கள் சைட்ல தமிழ்நாடு ஸ்டேட் வந்து 10 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. பாண்டிச்சேரி வந்து 6ல இருக்காங்க.
மணத்தி கணேசன் அவர்களை மேடை கலைக்கிறாரா பொருளாளர் சண்முகம் அவர்கள். தம்பி யார் பாக்குறது?
நம்ம அப்புஷன் பாப்பா இங்க வாங்க சார், நாலு பேர் யார் பார்க்கணும்? எப்படியா கண்ணு அது போடியா.
தம்பி இந்த தெற்கு பக்க ஸ்கிரீன்ல எல்இடில உட்கார சொல்ல அந்த கருப்பு சட்டை போட்டுருக்கிற தம்பி.
भैया आप दोनों नथिंग नहीं, आप लोग इधर से रुक जाओ।
2 point. 2 point. Kallur Sathish right பண்ணிக்கிறார். ரைட்டா? 2 பாயிண்ட்.
சவுத் இந்தியாவில் தலை சிறந்த அணியாக இந்த அணி சண்முகம் மெமோரியல் வெண்ணிலா கபடி டீம் சவுத் இந்தியாவில் தலை சிறந்த அணியாகும். Top team of the South India. Once I repeat, Aadi Kamal first call, DPU Pune, the men team. The men team league match first call, DPU Pune, Karpagam University, Kovai. Women team, SSP Rajasthan.
இவன் அவன் யாரு? தேனாச்சி தேனாச்சி.
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், யாருமே ஸ்கோர் போர்டுக்கு முன்னாடி நிக்க வேணாம். ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த எல்இடி வாலுக்கு முன்னாடி யாருமே நிக்க வேணாம், எல்லாருமே உட்காந்துருங்க. சோ எல்லாம் சுத்தி இருக்க எல்லாருமே எல்இடில தான் பாக்குறாங்க. சோ எல்இடி வால் முன்னாடி யாருமே நிக்க வேண்டாம்.
சார், அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் அண்ணா.
சார், டீப் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்க மஞ்சள் கலர் டிஷர்ட்.
கொஞ்சம் நகர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமா ஆமா, கேட்கவே இல்லை அவருக்கு.
அண்ணா, நீங்க தானே கேமரால உங்களுக்கு காட்ட சொல்லவா?
எல்லோ டிஷர்ட் அண்ணா, கொஞ்சம் அப்படியே நகர்ந்துருங்க.
ஹாய்
எல்இடி வால் முன்னாடி நின்னுட்டு இருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி.
கேமராமேன், இதுக்கப்புறம் யாராவது அந்த எல்இடி வால் பண்ணிருக்காங்கன்னா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க எல்இடியில. அப்பதான் நவருவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உள்ள விளையாட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
போனஸ்.
16-9. Tamil Nadu State 16, Pondicherry of 9. Favour of Tamil Nadu State. Tamil Nadu முன்னிலை.
தமிழ்நாடு முன்னிலை. Super sir.
Sir, நம்மளோட தமிழ்நாடு வர்சஸ் பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் டீம் வந்து 17 பாயிண்ட்ஸ் இருக்காங்க. 9 பாயிண்ட்ஸ் பாண்டிச்சேரி டீம். பயங்கரமான ஒரு லீட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ட் அதே சமயத்துல இந்த சைட்ல கேரளா வந்து ஒட்டன்சத்திரம் டீம் விளையாடுறது பார்த்தீங்கன்னா அதுவுமே பயங்கர லீட்ல இருக்காங்க ஒட்டன்சத்திரம் டீம்.
பாரு, ஸ்பீடு, சரியான ஸ்பீடு.
ஆமா,
ஏன்னா அவங்க வெறும்
10-17.
8
8 மதிப்பெண்கள்லயும் 28 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க நம்ம ஒட்டன்சத்திரம் டீம்.
மதிப்பெண்கள்.
20 பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்காங்க.
சிறப்பான அடி. ஆனா எஸ்கேப்.
நம்மளோட ஸ்டார்ட் ஆஃப் the மேட்சே ஒரு பரபரப்பான மேட்சா தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் ரெண்டு டீமுமே பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க.
நீங்க விஜய் டிவிக்கு போயிட்டீங்க. பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இல்ல, girls versus girls, boys versus boys தான்.
அதாவது ரெண்டு டீமும் மிக்ஸ் ஆகி விளையாடுறது அப்படி சொன்னேன்.
அப்படி வரீங்க. Okay, right.
ஆமா.
போனஸ் போனஸ்.
ப்ரோ கபடியோட எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்களேன்.
11-18.
தமிழ்நாடு டீமுடைய லீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 18 பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க.
போனஸ். தீபக்டா 5ஆம் நம்பரு. ஓ, ஹைஃபை எடுத்துட்டாப்ல அவரு. நல்லூர் சதீஷ்.
Half time coaching 10 நிமிஷம் நினைக்கிறேன்டா.
So நம்மளோட தமிழ்நாடு டீம் பாத்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ், நம்ம பாண்டிச்சேரி டீம் 11 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் லீடிங்ல இருக்காங்க.
ஸ்டேட் டீமோட பாத்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
20
அதே பகுதி நேர ஆட்ட முடிவுல பாண்டிச்சேரி டீம் 11 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
9 புள்ளி முன்னிலையில் தமிழ்நாடு.
சோ பகுதி நேர ஆட்டம் இந்த ஹாஃப் டைம் பிரேக்ல தான் இப்ப ரெண்டு பேருமே இருக்காங்க. சோ ஆட்டம் பகுதி நேரத்துக்கு அப்புறம் மாறுமான்றதை பார்க்கலாம்.
ஸோ விக்கி, நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட் டீம் பாத்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ்லயும் நம்மளோட பாண்டிச்சேரி டீம் 11 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. இப்போ 21 ஆயிடுச்சு நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்டோட டீம் மார்க்ஸ்.
ஸ்கூல்ல எத்தனை மார்க் வாங்குற நீ?
நான் மேக்ஸ்ல வந்து ஜஸ்ட் பாஸ் ஸ்கூல்ல.
அதனாலதான் மார்க் மார்க் சொல்றேன். இது பாயிண்ட் பாயிண்ட் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோ.
பாயிண்ட். ஆமா.
Once I repeat, the next men league match, DPU Pune versus Karpagam University Kovai. Adiga Pascal Parium, please be ready. In women league match, Shakti Brothers Anthiyur, Sai Gujarat. Please be ready. Pascal Parium. Tamil Nadu state 21, Pondicherry 11. Shanmugam memorial அடே அப்பா 34, JK academy 10, 35க்கு 10.
wow,
Shanmugam memorial Vennila kabaddi club முன்னிலை.
தர்ஷு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
இங்க விளையாடுறாங்க இல்லையா நம்ம ஊர் ஒட்டன்சத்திரம் டீம், சிஎம் ட்ரோஃபி வருஷம் வருஷம் நடக்கும்ல, அந்த சிஎம் ட்ரோஃபில கிட்டத்தட்ட 9 வருடங்கள் சாம்பியன்ஸா இருந்த அணினா நம்மளுடைய சண்முகம் மெமோரியல் வெண்ணிலா கபடி குழு தான்.
ஆமா. ஆமா.
சத்தமா ஒரு கைத்தல கொடுக்கலாம் நம்ம ஊர் அணிக்காக.
ஆமா, one of the ஸ்ட்ராங்கஸ்ட் டீம்னு சொல்லலாம் அவங்கள.
நீங்க உடனே கேட்கலாம், அப்ப அந்த ஒரு வருஷம் என்ன ஆச்சு விக்கின்னு சொல்லிட்டு.
அது நான் சொல்றேன், யானைக்கும் அடி சறுக்கும் இல்லையா, அது மாதிரி ரன்னர் அப்பா வந்திருக்காங்க அந்த ஒரு வருஷம்.
அந்த ஒரு வருஷத்துல ரன்னர் அப் வந்து மட்டும் இல்லைங்க, ஒரு பாயிண்ட்ல வின்னருக்கு ரன்னருக்குமான விஷயம் வந்து மாறுனுச்சு. அதுதான் கபடி.
மாறிடுச்சு.
பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் கபடி டோர்னமெண்ட். இவ்வளோ சீரு சிறப்புமா கோலாகலமா நடக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம டீமோடைய கன்சிஸ்டன்சி. முக்கியமான காரணம் நம்ம ஐயா சக்கரபாணி ஐயா தான்.
அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கபடிக்கு முக்கியமான ரெண்டு சி, கான்சென்ட்ரேஷன் அண்ட் கன்சிஸ்டன்சி. இந்த ரெண்டு இருந்தா தான் கபடி வந்து பயங்கரமா விளையாட முடியும்.
இந்த ஜேகே ஆடுங்க.
அடுத்த ஜெனரேஷன் உள்ள வந்துட்டாங்க பாத்தீங்களா? மேட்டை பார்த்தா போதும் உடனே உள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையன் உள்ள வந்திருக்கான்.
சாங் போட சொல்லுவாருன்னு கேக்குறா, பச்சா பச்சான்னு சொல்லிட்டு.
மேடம் அது குட்டி பொண்ணு தானே மேடம்?
அவங்களும் ஷூ எல்லாம் போட்டு கபடி விளையாடுற மாதிரி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ 41 மதிப்பெண்கள், ஐ மீன் நீங்க சொன்ன மாதிரி மார்க்ஸ் சொல்லுவீங்க தெரியுமா, அந்த 41 மார்க்ஸ்ல இல்ல, 41 பாயிண்ட்ல இருக்காங்க நம்ம ஊர் அணி.
ஆமா,
அண்ட் கேரளா டீம் பாத்தீங்கன்னா 10 பாயிண்ட்ல இருக்காங்க. 31 point difference.
In men match, Tamil Nadu 24, Pondicherry 12. Tamil Nadu முன்னிலை.
எனக்கு தெரிஞ்ச முதல் மேட்ச் ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா வந்து ரொம்ப சீரியஸா ஆடுறாங்க பாய்ஸ் டீம்.
இல்ல,
பாண்டிச்சேரியும் தமிழ்நாடோட ஸ்டேட் டீமும் ரொம்ப சீரியஸா விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
நல்ல ஒரு டோர்னமெண்டா ஒரு ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்டாவே எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ லீடிங்கா நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட் டீம் தான் இருக்காங்க 25 பாயிண்ட்ஸோட.
அண்ட் அவர் வச்சிருக்க ஒரு டீம் ஒரு சூப்பரான டீம், யங் ஸ்டார்ஸ் அவங்க எல்லாருமே. அவங்க வந்து யங் ஸ்டார்ஸ் வத்தலகுண்டு அணி, அவரு நிர்வகிக்கிற ஒரு அணி.
யங்ஸ்டர்ஸ் வத்தலகுண்டு அணி.
அவருக்கு கீழே அந்த விளையாண்ட நிறைய பிளேயர்ஸ், 50க்கும் மேல பிளேயர்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் அபிஷியல்ஸா மாறி இருக்காங்க. கவர்மெண்ட்ல
அதே மாதிரிதான்
யூடியூப்ல
போஸ்டிங் கிடைச்சிருக்கு.
நம்மளுடைய கபடி அணியிலும் பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க.
எந்த லைவ் ஓடுது பாரு.
கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பம் வந்து இதனால பயனடைஞ்சிருக்குன்னு நம்ம கண்டிப்பா சொல்லலாம்.
ஸோ நம்ம வந்து அவங்கள இண்டிவிஜுவல்ஸா பார்க்காம ஒரு ஃபேமிலியா பார்க்கணும். 50 + 50 எப்படி வந்து நம்ம முதலமைச்சர் சொல்றாரோ, ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு டேலண்டை வந்து ரெக்கக்னைஸ் பண்றது நம்மளுடைய இரண்டு அமைச்சர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம ஊர் இருக்கு இல்லையா, திண்டுக்கல் பிளஸ்
லைவ் ஓடல,
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம், இது வந்துட்டு இவங்க இரண்டு பேருடைய ஒரு கோட்டையாலே மாறி இருக்கு டிஎம்கேக்கு.
லைவா போடுறியா?
ஆமா,
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோட்டையில ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹப்பாவும் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பெரிய நல்ல விஷயம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா அதுக்கு இந்த இரண்டு அமைச்சர்களுமே ரொம்ப ரொம்ப காரணமானவங்க.
தீபக்கின் அதிரடியான ஆட்டம்.
கேர்ள்ஸ் மேட்ச்.
திரிசூலா 47 பேர் தான் பார்க்குறாங்களா? பாரு எத்தனை பேர் பார்க்குறாங்க.
47.
இதை கட் பண்ணு.
Once I repeat, all even first call, SSP Rajasthan KAKC women team, all even first call for you, please be ready. In men league match, DPU Pune versus Karpagam University Coimbatore. Please be ready.
Darshu, அடுத்த கேள்வி வந்துருச்சு எனக்கு.
சொல்லுங்க.
தமிழ் சினிமால உங்களுக்கு கபடியை சார்ந்த படங்கள்னு சொல்லிட்டு எத்தனை படங்கள் தெரியும் உங்களுக்கு?
நிறைய படங்கள் தெரியும். ஃபர்ஸ்ட் படமே ஞாபகம் வந்து வெண்ணிலா கபடி குழு தான்.
சூப்பர். இப்ப ரீசெண்டா ஒரு படம் வந்துச்சு கபடியை பத்தி, அதை பாத்தீங்களா?
பைசன்.
பைசன். இந்த இரண்டு படங்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமால ஸ்போர்ட்ஸ் கபடி அப்படின்னு எடுத்தா அதுல ஒட்டன்சத்திரம்னு ஒரு பேர் இல்லாம இருக்காது. அப்படிப்பட்ட வீர வீராங்கனைகளை உருவாக்கிற ஒரு இடம் தான் நம்ம இருக்கிற இந்த ஒட்டன்சத்திரம்.
இந்த செருப்பு எப்படி எடுக்க போறது இல்லைடா.
அதே மாதிரி சார், ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். இந்தியாவிலேயே அந்த பிரைஸ் வந்து கிடையாது.
Only 1 point.
இந்தியாவில் கபடி போட்டிக்கு ரூபாய் 10 லட்சம் வழங்கிய ஒரே ஊர் ஒட்டன்சத்திரம் தான். எங்கேயுமே கிடையாது சார். அந்த பெருமைக்குரிய ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, மூணாவது பிரைஸ் ஐயே அப்பா 4 லட்சம். நான்காவது பிரைஸ் அதே பிரைஸ் 4 லட்சம் ரெண்டு பேர்த்துக்கு சார். அதான் முக்கியம். பெண்களுக்கு 10 லட்சம், எந்த ஊருமே கிடையாது, மாற்றி வைப்பாங்க. ஆனா இந்த ஊரில் ஒட்டன்சத்திரத்துக்கு ஆண்களுக்கும் 10 லட்சம் சார். நான் சொல்றது அமௌண்ட் சொல்றேன், ஒன்று ரெண்டு இல்ல, கபடி போட்டிகள் இந்த பரிசு.
3 point, 2 point.
அடே எங்க அப்பா, இது இந்தியாவில் இருக்காது. அது மட்டுமல்ல, அரங்கம் மகால் அமைத்து கொடுத்த அமைச்சர்களுக்கு மனமார்ந்த உண்மையை சொல்றேன் சார். நாங்க பார்த்ததே கிடையாது இந்தியாவில் எங்கேயுமே இது மாதிரி அரங்கம் போட்டது இது ஒரு தான்.
Wow, சிறந்த 2 பாயிண்ட்.
அதாவது கல்யாண மகால், இது கபடி மகால். அப்படி ஒரு மகாலை அமைத்து லைட் ஒலி ஒலி புலர் கபடி லைட் ஒலி எங்கேயும் போட மாட்டாங்க. லைட் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகும், எந்த ஊர்லையும் போட மாட்டாங்க.
சோ
அதை அமைத்து கொடுத்த அமைச்சர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி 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 சார். அண்ட் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு இல்லையா? அண்ட் இந்த சமயத்துல நம்ம சண்முகம் மெமோரியல்
ஆமா,
வாவ்,
வெண்ணிலா கபடி குழு பாத்தீங்கன்னா 50 மதிப்பெண்கள், அதாவது சொல்றீங்களா மதிப்பெண்கள், அந்த 50 பாயிண்ட்ஸ் தாண்டி போக போறாங்க. அந்த 50ன்றது கிரிக்கெட்ல மட்டும் இல்லைங்க, கபடியிலேயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்கோர் 50. அந்த 50 நம்பரை கிராஸ் பண்ற நம்மளுடைய டீமுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? Women team has crossed that 15.
நம்மளுடைய சிங்கம் பெண்கள் அணிக்காக ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? 50 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, அதாவது பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, வெற்றி புள்ளிகள் எடுத்திருக்காங்க. சூப்பர். நான் வந்து டுவெல்த்ல வந்து என்னோட மேக்ஸ் மார்க் சேர்த்தா கூட 50 மார்க் வராது ப்ரோ என்னோடது. பாத்தீங்களா?
அதனாலதான் நீ ஆங்கர் பண்ணிட்டு இருக்க, அவங்க விளையாடிட்டு இருக்காங்க கபடி.
ஆமா, அவங்க கபடி விளையாடிட்டு இருக்காங்க.
ஸோ அப்படியே வந்து மென் சைட்ல போனோம்னா தமிழ்நாடு டீம் வந்து 31 பாயிண்ட்ஸ், பாண்டிச்சேரி டீம் வந்து 18 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
சிறந்த ஆங்கிள் ஹோல்டு அல்லூர் சதீஷ். லாக்கு. சிறந்த defence.
Balakrishnan referee, Nandini Mrs Kalidas umpire. இந்த எல்லாம் அமுச்சு விட்டீங்க.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டுடைய முதல் மேட்ச் முடிவுக்கு வந்திருக்கு. அந்த முதல் மேட்ச்ல வெற்றி அப்படின்ற ஒரு பதிவை பதிவு பண்ணிருக்காங்க SMVKC. ஒரு பெரிய கைது கொடுக்காங்க விமன் டீமுக்காக. முதல் மேட்ச்லயே வெற்றிங்க.
நம்மளுடைய சிங்க பெண்களுக்காக மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
சோ கபடி கத்துக் கொடுக்கலாமே கன்சிஸ்டன்சி, ஒரு ஹார்ட் ஒர்க், ஒரு பேஷன், இது எல்லாமே கொண்ட நம்ம இந்த டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்க முருகானந்தம் மற்றும் மனதி கணேசன் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். முதல் மேட்ச் வெற்றிகரமா முடிஞ்சிச்சு. அந்த சைட்ல மென் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் டீம் 33, 10 பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல இருக்காங்க.
நம்மளுடைய பாண்டிச்சேரி அணி வந்து 23 பாயிண்ட்ஸோட இருக்காங்க.
130 All the Campus Call Women League match Anthiyur.
23 33.
ஒரு பிரசன்ஸ் இருந்துச்சு. அண்ட் அவங்க இரண்டு பேருமே இன்று தினம் நம்ம இடமிருந்து விடைபெறுகிறார்கள். ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னா நம்ம ஊர்ல முக்கியமான காரணமான திரு சக்கரபாணி ஐயா, ஐ பெரியசாமி ஐயா இருவருக்குமே மிக்க மிக்க நன்றி. அண்ட் கண்டிப்பா நாளைக்கு மேட்ச் பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா உங்களுடைய பிரசன்ஸ் இந்த இடத்துல நாளைக்கும் நாங்க எதிர்பார்க்கிறோம் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நீங்க இருந்தா எங்க பிளேயர்ஸ்க்கு இன்னுமே எனர்ஜி பூஸ்டப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நாளைக்கும் மேட்ச் பார்க்க வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்முடைய சக்கரபாணி ஐயா அவர்களுக்கும் பெரியசாமி ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகுந்த நன்றிகள் எங்களுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ட் இன்னைக்கு தினத்துல வந்த பழனியுடைய எம்எல்ஏ ஆன திரு IP Senthilkumar அவர்களுக்கும் மிக்க நன்றி.
Bonus,
பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த நிகழ்வுக்கு வந்தமைக்கு.
bonus point.
அனைத்து கழகத்தின் சார்பாக வந்த அனைவருக்குமே மிக்க மிக்க நன்றி. இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துதலுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞர் அணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு
Dindigul மாவட்ட திமுக, திண்டுக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி கழகம், திண்டுக்கல் மாவட்ட திமுக இளைஞரணி, சண்முகம் நினைவு வெண்ணிலா கபடி கழகம் இணைந்து நடத்தும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான அகில இந்திய ஏ கிரேட் கபடி போட்டி பயங்கரமா போயிட்டு இருக்கு.
Raider out.
சோ ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்மளுடைய ஒட்டன்சத்திரம் டீம் வந்து வின் பண்ணிருக்காங்க, இந்த சிங்க பெண்கள். ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கும் பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்கும் பயங்கரமான ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு, 10 பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ்ல.
அதே 10 பாயிண்ட் தான்.
ஆமா.
10 பாயிண்ட் மாறவே மாற மாட்டேங்குது. இப்ப வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டீம் 35 பாயிண்ட்ல இருக்காங்க.
ஆமா.
பாண்டிச்சேரி
25ல இருக்காங்க.
கடைசி 3 நிமிடம்.
Last final call. KIKC SSB Rajasthan, please report court number 3. Court number 1, Sakthi Brothers Anthiyur, Sai Gujarat. Please be ready.
இந்த ப்ளூ இது வந்து கேர்ள்ஸ்க்குடா, இந்த ரோஸ் கலர் வந்து பாய்ஸ்க்குடா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த மேட்ச் தொடங்க இருக்கு. எல்லாரும் கண்டுகளிங்க.
அதான் முடிஞ்சு. ஆ,
Mr. Saravanan, convener of the
கடைசி 2 நிமிடம்.
Saravanan, convener of the Saravanan, please report that.
Bristol University, Bristol University.
அவன் நல்லா இருக்கான்.
வாங்க sir. The Women League match has the final call for you.
நீ அது தமிழ்நாடு B டீமா இருக்கும்.
KKC Salem, SSP Rajasthan. Please report court number 3. Court number 1, Shakti Pradesh Anthiyur, Sai Gujarat.
Kannan sports இவங்க நல்லா இருக்கும்டா.
வாங்க சார். கேஏகேசி கேஏகேசி இந்த கோர்ட்டு வாங்க. ஓடியா ஓடியா. Sakthi Pradesh Anthiyur, Sai Gujarat, court 1.